வரந்த மிட்டாயே அன்னைக்கு நான் வாங்கி வரும் நேரம் பார்த்து, இன்னைக்கு நான் வாங்கி வரும் நேரம் பார்த்து, என் கூட பிறந்த தம்பி நிக்கி உனக்கு வாயடிச்சு போனது என்ன? அன்னைக்கு நான் வாங்கி வரும் நேரம் பார்த்து தம்பி நிக்கி உனக்கு வாயடிச்சுத போனது என்ன? அன்னைக்கு சவப்பு கடுதாச்சு, சவப்பு கடுதாச்சு, தம்பி நிக்கி நான் செய்து வரந்த மிட்டாயே, தம்பி நிக்கி நான் செய்து வர நேரம் பார்த்து தம்பி நிக்கி உனக்கு சேபங்கட்டித போனது என்ன? தம்பி நிக்கி நான் செய்து வர நேரம் பார்த்து தம்பி நிக்கி உனக்கு சேபங்கட்டித போனது என்ன? அன்னைக்கு என் கோட்டை இடிஞ்சிடிச்சு, இன்னைக்கு என் கோட்டை இடிஞ்சிடிச்சு, தம்பி நிக்கி என் கோபுரம் தான் சாஞ்சிடிச்சு. அப்பா நிக்கி என் கோட்டை இடிஞ்சிடிச்சு, என் கூட பிறந்த கோவிலனே நிக்கி என் கோபுரந்த சாஞ்சிடிச்சு. அப்பானிக்கு என் மாளிகை இடிஞ்சிடிச்சு, தம்பி நிக்கி என் மண்டபம் சாஞ்சிடிச்சு. அப்பானிக்கு என் மாளிகை இடிஞ்சிடிச்சு, தம்பி நிக்கி என் மண்டபம் சாஞ்சிடிச்சு. அக்கானிக்கு கோவை ஒட்டந்தளே, அக்கானிக்கு நான் கோவத்தில தின்னதளே. அக்கானிக்கு கோவை ஒட்டந்தளே, அக்கானிக்கு நான் கோவத்தில தின்னதளே. அக்கானிக்கு என்ன கோர்ட்டுக்கு சொல்லாதீங்கோ, நீக்கு என்ன கோர்ட்டுக்கு சொல்லாதீங்கோ, என் கூட பிறந்த அக்கா நீக்கு என்ன கோவப்பட்டு எடுக்காதீங்கோ. அக்கா நீக்கு அந்த கோர்ட்டுக்கு சொல்லாதீங்கோ, அக்கா நீக்கு என்ன கோவப்பட்டு இதை எடுக்காதீங்கோ. அக்கா நீக்கு சர்க்கார ஒட்ட.